விக்கி, திவி, என்னோட பேக்ல சாக்லேட் இருந்தது பாரு, வந்து எடுத்துக்கோங்க.
சாக்லேட்.
எனக்கு தான் வேணும்.
எனக்கு தான் சாக்லேட் வேணும்.
என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க?
போ, எனக்கு தான் சாக்லேட்.
விடு விடு விடு. என் பேக் பிச்சு எடுத்துட்டீங்க, நானே எடுத்து கொடுக்குறேன். ஒரே ஒரு சாக்லேட் தான் இருக்கும், பர்த்டேன்னு கொடுத்தாங்க. இந்தா இப்போதைக்கு சாப்பிடுங்க, அப்புறமா நான் வேற சாக்லேட் வாங்கி தரேன், புரியுதா?
ஆ, எனக்கு தான் சாக்லேட். போடா, எனக்கு தான் சாக்லேட். எனக்கு ஃபுல்லா வேணும்.
எனக்கு தான் ஃபுல்லா வேணும்.
எனக்கு தான் ஃபுல்லா வேணும். போ, எனக்கு தான் ஃபுல்லா.
எனக்கு தான் ஃபுல்லா வேணும்.
ஏ, எனக்கு தான் ஃபுல்லா வேணும். போ போ, எனக்கு தான் ஃபுல்லா வேணும்.
என்ன சவுண்டு? என்ன சவுண்டு?
எனக்கு தான் ஃபுல்லா வேணும்.
சாக்லேட்டே கிடையாது, போங்க.
உப்பு சிக்கா போ. எது கேட்டாலும் சண்டைக்கு வந்துடுற, எதுவுமே தரமாட்டேன். போ, உப்பு சிக்கா.
போடா. நீங்க தான் எனக்கும் தர மாட்டீங்க. போடா, பெற்றுக்கோ.
திவி, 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 என்ன திவி ஆச்சு? ஏன் திவி கீழே விழுந்த? திவி, ஏன் திவி கீழே விழுந்த? எங்கேயோ அடிபட்டுதா? எங்கேயோ வலிக்குதா திவி?
இல்லண்ணா, இல்லண்ணா,
பார்த்து நடக்கிறது இல்லையா திவி? எங்கேயோ அடிபட்டுதா?
இல்ல.
சரி ஓகே, பார்த்து பத்திரமா எழுந்துருவா.
சாரி அண்ணா.
நான் கூட தான் திவி சாரி சொல்லணும். சாரி திவி.
ஓகே அண்ணா.
ஓகே திவி, இப்போ நம்ம அம்மா கிட்ட போயிட்டு சாக்லேட் வாங்கி SHARE பண்ணி சாப்பிடலாம். ஓகே
ஓகே அண்ணா, வாங்க நான் SHARE பண்ணி சாப்பிடலாம்.
ஓகே, வா திவி, நம்ம SHARE பண்ணி சாப்பிடலாம்.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை.
அம்மா.